வணக்கம் நண்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். செவ்வாய்க்கிழமை கொடுத்திருந்த, திங்கட்கிழமை கொடுத்திருந்த ஆல் போர்டு 9 5, ஆல் போர்டு 5 என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரிசல்ட் 153. செவ்வாய்க்கிழமை 17/6/2025 ட்ரா நம்பர் 472. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 2 4, ABC 240 282, AB 24 28, AC 20 22, BC 04 28, AB AC BC 24 42. எங்களுடைய வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS செய்து ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்ற சேனலுக்கும் நம் சேனலுக்கும் உள்ள வித்தியாசம், இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே கொடுக்கப்படும். லாட்டரியை ஊக்கப்படுத்துவதல்ல, ஒருவரை மிகுந்த கடனாளி ஆக்குவதல்ல. இது அதிர்ஷ்டத்தை நம்புபவர்களுக்கும் நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து அவரவருக்கு உரிய அதிர்ஷ்டம் வரும்போது கண்டிப்பாக பரிசு விழும். அதற்காகத்தான் இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கின்றோம். பாக்கி மற்ற சேனலை போல் 9 நம்பரையும் கொடுப்பது, ஏ பி சி என போர்டு பிரித்து ஏ போர்டில் 3 நம்பர், பி போர்டில் 3 நம்பர், சி போர்டில் 3 நம்பர் கொடுத்து நாங்கள் கொடுத்த ஆல் போர்டு வந்துவிட்டது என்று இந்த சேனலில் கூறுவது கிடையாது. என்னுடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் கவனித்து வாருங்கள். இதற்கு முன்பு ஒரு வருடத்திற்கு மேலாக உள்ள வீடியோவை கூட எடுத்து நீங்கள் பார்க்கலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. இந்த சேனலில் மந்திரமே அதுதான், இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. ஆகையினால் வாட்ஸ்அப்பில் இணையும் நண்பர்களுக்கும் இதே தான். காலையில் 2 ABC, 2 all board. Machine number வந்த பின்பு 2 ABC, 2 ஏசிபிசி ஆல் போர்டுகள், 2 வாய்ப்புகள் அல்லது கூடுதலாக 2 வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து வெற்றி பெறலாம். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
குலுக்கல் நேரப்படி, அதாவது செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி 3 மணியிலிருந்து 4 மணி வரை சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசி நண்பர்களுக்கும் நல்ல நேரம் எடுக்கப்பட்டுள்ளது. மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. நண்பர்களே, இதை அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். நீங்கள் டிக்கெட் போடுவது என்று முடிவெடுத்த பின்பு உங்களுக்கு உரிய நேரத்தை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களது பக்கம்தான் என்பது ஆணித்தரமாக சொல்கின்றேன். காரணம், இது நான் அனுபவத்தில் கண்ட ஒரு உண்மை. எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்யும்போது அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்யும் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. அதில் உண்மையும் இருக்கும். அதை கடைபிடித்தால்தான் நீங்கள் உண்மையை கண்டறிய முடியும். இல்லையென்றால் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.